வணக்கம், Baba Blessings Tamil.
Sri Sai Satcharitram அத்தியாயம் நான்கு.
முந்தைய அத்தியாயத்தில் இந்த புனித நூலான சாயி சச்சரித்ராவை எழுத என்னை தூண்டிய தெய்வீக நிகழ்வுகளை நான் ஏற்கனவே விவரித்துள்ளேன். இப்போது பாபாவின் அளவில்லாத அருளால் மற்றொரு தெய்வீக உண்மையை, ஸ்ரீ சாய்பாபா முதன்முறையாக ஷிரட்டியில் தோன்றிய வரலாற்றை விவரிக்கத் தொடங்குகிறேன். மகான்களின் நடைமுறைகள் எவ்வளவு மர்மமானவை! அவர்களின் வருகையும் பிரிவும் மனித அறிவால் புரிந்து கொள்ள முடியாதவை. நீதி உணர்வு தளர்ந்து மனிதர்கள் உண்மையான பாதையை மறந்து போகும் காலங்களில் உலகை மீண்டும் தர்மத்தின் வழியில் நடத்த இறைவன் மகான்களை அனுப்புகிறார். பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியது போல, அநீதிகள் பெருகும்போதும் நற்பண்புகள் அடிவடையும் போதும் நல்லவர்களை காக்கவும் தர்மத்தை நிலைநிறுத்தவும் இறை அவதாரம் தோன்றுகிறது. யுகங்கள் தோறும் ஞானதேவர், நாமதேவர், ஏகநாதர், துகாராம் போன்ற பல மகான்கள் தங்கள் வாக்காலும் வாழ்வாலும் மனித குலத்தை உயர்த்த வந்துள்ளனர். அதேபோல் மக்களை விழிப்பூட்டவும் தவறான வழிகளிலிருந்து திருத்தவும் உண்மை, பக்தி மற்றும் உள்ளார்ந்த அமைதியின்பால் அன்புடன் வழிநடத்தவும் தெய்வீக பணியுடன் சாய்பாபா ஷிரடியில் தோன்றினார். மகான்கள் அனைவரும் வழிகாட்டும் ஒளிவிளக்குகள் போன்றவர்கள். அத்தகைய ஒளிவிளக்காக சாய்பாபா உலகமெங்கும் பிரகாசித்தார். புனிதமான கோதாவரி நதிக்கு அருகில் அகமது நகர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஷிரிடி மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஆசிர்வதிக்கப்பட்ட புனித தலங்களில் ஒன்றாகும். ஞானேஸ்வர், ராமதாஸ், நரசிம்ம சரஸ்வதி போன்ற மகான்கள் தாங்கள் வாழ்ந்த இடங்களை எவ்வாறு புனிதமாக்கினார்களோ, அதேபோல் சாய்பாபா ஷிரடியில் வாசம் செய்து அந்த ஊரை ஆன்மீக ஒளியால் ஜொலிக்கச் செய்தார். கோபர்கான் மற்றும் நிம்காவ் வழியாக பயணிக்கும் பக்தர்கள் இந்த புனித கிராமத்தை அடைகிறார்கள். இன்று அது கங்காபூர், நரசிம்மவாடி போன்ற மகத்தான புனித தலங்களுக்கு சமமான மரியாதையை பெற்றுள்ளது. சாய்பாபாவின் தெய்வீக குணம் ஷிரடிக்கு புனிதத்தையும் பெருமையையும் அளித்திருக்கிறது.
சாய்பாபா சிரிடிக்கு மகிமையை அளித்த தெய்வீக ஆத்மா ஆவார். உலக வாழ்க்கையை முழுமையாக வென்று சாந்தி, ஞானம் மற்றும் ஆத்ம சாட்சாத்காரத்தில் நிலைத்து வாழ்ந்தவர் அவர். செல்வந்தராக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் எல்லோரையும் சமமாகவே பார்த்தார். எளிமை, அன்பு மற்றும் பற்றின்மையுடன் பொருட்பாசத்திலிருந்து விலகியவராக வாழ்ந்தார். அவரது இதயம் கண்ணாடி போல் தூய்மையானது. அவரது வாக்குகள் தேனினும் இனிமையானவை. இறைநாமம் எப்போதும் அவரது உதடுகளில் ஒலித்து கொண்டிருந்தது. எல்லா வகையான மக்களிடமும் சுதந்திரமாக பழகினாலும் அவரது மனம் ஆழ்ந்த உள்ளார்ந்த அமைதியில் அசையாமல் நிலைத்திருந்தது. ஞானேஸ்வரால் ஆலந்தி புனிதமானது போலவும், ஏகநாதரால் பைத்தான் புனிதமானது போலவும் சாய்பாபா சிரிடியில் வாழ்ந்ததாலேயே அந்த ஊர் புனித தலமாக மாறியது. பாபாவை தரிசிப்பதே யோகா செய்தது போலவும், அவரது வாக்குகளை கேட்பதே பாவங்களை நீக்கும் என்றும், அவரது பாதங்களை தொடுதல் பரிசுத்தத்தை அளிக்கும் என்றும், அவரது ஊதியை பெறுதல் தெய்வ அருளை பெறுவதற்கு சமம் என்றும் பக்தர்கள் உணர்ந்தனர். அவரது பக்தர்களுக்கு பாபா கிருஷ்ணனும் ராமனும் உயர்ந்த பரம்பொருளுமாகவே தோன்றினார். அவரது மகிமை இந்தியா கடந்தும் பரவியது. ஆயிரக்கணக்கானோர் அவரது தரிசனம் காண வந்தனர். அவரது சன்னிதானத்தில் உடனடி சாந்தியும் ஆனந்தமும் அடைந்தனர். விதோபா பெருமானின் தொண்ணூத்தி ஐந்து வயது முதிர்ந்த பக்தரான கோலிபுவா தன் வாழ்நாளின் பெரும்பகுதியை பந்தரிபூர் மற்றும் கங்கை நதிக்கிடையே பாத யாத்திரை செய்து கழித்தார். ஒவ்வொரு ஆண்டும் தன் நீண்ட தீர்த்த யாத்திரையின் போது ஷிரடிக்கு தவறாமல் செல்வார். ஏனெனில் சாய்பாபாவிடம் அவர் தெய்வீகத்தை கண்டார். கோலிபுவா பாபாவை நோக்கும் ஒவ்வொரு முறையும் அவரது இதயம் கரைந்து வழிந்தது. கைகளை கூப்பி பக்தியுடன் வணங்குவார்.
இவர் வேறு யாருமில்லை, பந்தரிநாத் விதோபாதான். ஏழைகளின் கருணைமிக்க கடவுள் இவர்.
எண்ணற்ற முறை பந்தரிபூருக்கு சென்று விதோபாவை பல ரூபங்களில் தரிசித்திருந்தாலும் கோலிபுவா பாபாவை கடவுளாக அறிவித்தார்.
சாய்பாபா விதோபாவின் அவதாரமே, இதில் எனக்கு சிறிதும் சந்தேகமில்லை.
கோலிபுவாவின் நம்பிக்கை பல ஆண்டுகளாக பழுத்த பக்தியிலிருந்து பிறந்ததும் ஷிரடியில் அவர் உணர்வுணர்ந்த தெய்வீக சாநித்தியத்தின் பலனுமாகும். சாய்பாபா எப்போதும் இறைநாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தார். அல்லாஹ் மாலிக் நாமஸ்மரணையை அவர் மிகுந்த பாசத்துடன் நேசித்தார். ஒருமுறை காகா சாஹப் திக்ஷிதிடம் ஏழு நாட்கள் தொடர்ந்து இறைநாமம் ஜபிக்கும் நாம சப்தாகம் செய்யுமாறு உத்தரவு வழங்கினார். காகா சாஹப் சற்றே தயங்கினார். அவர் ஒரே ஒரு வாக்குறுதியை கேட்டார். விதோபா பெருமான் உண்மையாகவே தோன்றுவாரா?
பாபா, விதோபா தோன்றுவார் என்று நீங்கள் உறுதியளித்தால் மட்டுமே நான் இந்த நாம சப்தாகத்தை செய்வேன்.
விதோபா நிச்சயமாக தோன்றுவார். ஆனால் பக்தன் முழு மனதோடும் உறுதியான பக்தியோடும் இருக்க வேண்டும். விதோபாவை காண ஏன் தொலைதூரம் செல்ல வேண்டும்? பந்தரிபூரின் விதோபாவும் துவாரகையின் ரஞ்சோடும் அனைவரும் இங்கே ஷிர்டியிலேயே இருக்கிறார்கள். இதயம் அன்பால் வெடித்தெழும்போது விதோபா தானாகவே வெளிப்படுகிறார்.
ஏழு நாள் நாம சப்தாகம் முடிந்ததும் காகா சாஹேப் குளித்துவிட்டு தியானத்தில் அமர்ந்தார். அச்சமயம் திடீரென ஒரு தெய்வீக தரிசனம். வேதங்களில் வர்ணிக்கப்பட்டபடியே இடுப்பில் கைகளை வைத்த நிலையில் விதோபா பெருமான் தோன்றினார். அதிர்ச்சியும் ஆனந்தமும் கலந்த மனநிலையுடன் காகா சாஹேப் உடனே பாபாவிடம் ஓடினார்.
<laughs> அரே, விதோபா பாட்டில் வந்தாரா? அவரை பார்த்தாயா? அவன் ரொம்ப குறும்பன். ஓடிப்போகும் முன்னே நன்றாக பிடித்துக்கொள்.
பாபாவுக்கு எல்லாம் முன்பே தெரிந்திருந்தது.
மதிய நேரத்தில் திடீரென ஒரு பட வியாபாரி விதோபா படங்களை எடுத்துக்கொண்டு ஷிரடிக்குள் வந்தார். காகா சாஹேப் ஒரு படத்தை பார்த்தார். அது காலையில் தாம் கண்ட அதே தரிசன ரூபம். இதயம் மகிழ்ச்சியால் நிரம்ப அந்த படத்தை வாங்கி தமது பூஜை அறையில் புனிதமாக வைத்தார். விதோபா பெருமானின் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்த தந்தையின் வழிபாட்டை விட்டு விலகி பக்தி இல்லாமல் பகவந்த்ராவ் க்ஷீர்சாகர் ஷிரடிக்கு வந்தார். அவர் தந்தையை ஆழமாக நினைத்து கொண்டிருந்த பாபா அவர் வந்தவுடன் உண்மையை வெளிப்படுத்தினார். பகவந்த்ராவ் வந்த அதே நொடியில் பாபா அவரை உற்று நோக்கினார்.
அரே, உன்னுடைய தந்தை என் நண்பன்தான்.
பகவந்த்ராவ் அதிர்ச்சி அடைந்தார். பாபா அவரை ஒருபோதும் பார்த்ததே இல்லை. ஆனால் அனைத்தையும் அறிந்தவரைப் போல பேசினார்.
இவர் பந்தரிபூருக்கு செல்லுவதை நிறுத்திவிட்டார். வீட்டிலிருந்த வழிபாட்டையும் நிறுத்திவிட்டார்.
பகவந்த்ராவ் அவமானத்துடன் தலை தாழ்த்தினார்.
நைவேத்தியம் கூட அர்ப்பணிக்கவில்லை. விதோபாவை பட்டினி போட்டு என்னையும் பட்டினி போட்டு விட்டாய். அதனால்தான் நான் உன்னை இங்கே இழுத்து வந்தேன். இப்போது உன்னை மாற்றுவேன். மீண்டும் வழிபாட்டு பாதையில் நிறுத்துவேன்.
அந்த நொடியில் பகவந்த்ராவின் இதயம் கரைந்தது. மறக்கப்பட்டிருந்த பக்தி பாபாவின் கருணையால் மீண்டும் விழித்தெழுந்தது. கங்கை மற்றும் யமுனை என்ற புனித நதிகள் சங்கமிக்கும் பிரயாகத்தில் புனித ஸ்நானம் செய்ய வேண்டும் என்ற ஆழ்ந்த விருப்பம் தாஸ் கானுவின் உள்ளத்தில் இருந்தது. புறப்படுவதற்கு முன் அனுமதி பெற அவர் பாபாவை நாடினார். ஆனால் எல்லையற்ற கருணையுடன் புன்னகைத்த பாபா, பிரயாகம் இங்கேயே என் பாதங்களில்தான் இருக்கிறது என்று கூறினார். பாபாவின் வார்த்தைகளில் முழு நம்பிக்கை வைத்து தாஸ்கானு பணிவுடன் தலைவணங்கினார்.
அந்த தெய்வீக நொடியில் கங்கை யமுனையின் புனித நீர் பாபாவின் பாதங்களிலிருந்து பாய்ந்து ஓடியது. தாஸ்கானு பக்தியால் நிரம்பினார். கண்ணீர் துளிகள் கன்னங்களில் வழிந்தன. அவரது இதயம் கரைந்து வழிந்தது. பாபாவை புகழும் ஒரு கீர்த்தனம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தானாகவே எழுந்தது. சாய்பாபா எங்கு பிறந்தார்? பெற்றோர் யார்? இந்த உலகிற்கு அவர் எப்போது வந்தார்? இவற்றை யாரும் அறிந்திருக்கவில்லை. நாமதேவர், கபீர் போன்ற மகான்கள் தெய்வீக குழந்தைகளாக அதிசயமாக கண்டெடுக்கப்பட்டது போல் சாய்பாபாவும் அதிசயமான முறையில் தோன்றினார். ஷிரடியில் உள்ள புனிதமான வேப்பமரத்தின் கீழ் ஒளி வீசும் பதினாறு வயதுடைய இளமை துறவியாக. முதன்முறையாக அவரை கண்ட ஊர் மக்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர்.
அழகான இளைஞன், வெள்ளைத் தோற்றம், தனியாக அமர்ந்து ஆழ்ந்த தவத்தில் இருக்கிறான். இவன் யார்?
பகலில் பாபா யாரிடமும் பேசவில்லை. இரவில் அவர் எதற்கும் அஞ்சவில்லை. அவரது முகம் தெய்வீக ஞானத்தால் ஒளிர்ந்தது. அவரது இதயத்தில் உலக ஆசைகளின் தடயம் சிறிதளவும் இல்லை. அவரது சாநித்தியமே மக்களை அவரிடம் இழுத்தது. ஒரு நாள் மதிய வேளையில் ஊர் மக்கள் அவரை சுற்றி கூடியனர்.
குழந்தாய், நீ எங்கிருந்து வந்தாய்? யாருடைய மகன் நீ?
பாபா மென்மையாக புன்னகைத்தார். எந்த பதிலும் அளிக்கவில்லை. ஒரு திருவிழா நாளில் கண்டோபா தேவன் ஒரு பக்தருக்குள் ஆவேசமாக புகுந்தார். ஊர் மக்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தினர்.
தேவா, சொல்லுங்கள், இந்த இளம் துறவி யார்?
கண்டோபா வேப்பமரத்தின் கீழ் ஒரு இடத்தை காட்டினார்.
இங்கே தோண்டுங்கள், உண்மை வெளிப்படும்.
மக்கள் அந்த இடத்தை தோண்டினர். மண்ணின் அடியில் செங்கற்கள், ஒரு கல் பலகை மற்றும் ஒரு மறைக்கப்பட்ட வழித்தடம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் உள்ளே பசுவாயை போன்ற குழிகள், மரத்தாலான பலகைகள், பழைய மாலைகள் போன்ற புனித பொருட்கள் இருந்தன. கண்டோபா அறிவித்தார்.
இந்த இளைஞன் இங்கே பனிரண்டு ஆண்டுகள் தவம் செய்தான்.
ஆச்சரியத்தில் கண்கள் விரிய ஊர் மக்கள் பாபாவிடம் ஓடினர்.
இது உண்மையா? நீ இங்கே வாழ்ந்தாயா?
இந்த இடம் என் குருவுக்கு சொந்தமானது. இதனை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
அந்த வழித்தடம் மீண்டும் மென்மையாக மூடப்பட்டது. அதன் புனிதத்தன்மை காக்கப்பட்டது. அன்றிலிருந்து அந்த வேப்பமரம் அனைவருக்கும் புனிதமானதாகியது. பாபா அடிக்கடி அதன் கீழ் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் லயித்திருந்தார். மகாலசபதி போன்ற பக்தர்கள் அந்த இடத்திற்கு வந்தனர், வணங்கினர். அது பாபாவின் குருவின் புனித சமாதி என்று நம்பினர்.
இவ்வாறு தொடங்கியது சாய்பாபாவின் தெய்வீக கதை. பிரம்ம ஞானம் நிறைந்த அதிசய பிறவி, இளம் துறவி, உலக உயர்விற்காக ஷிர்டியில் தோன்றிய லீலை இது. ஷிரடியின் ஆரம்ப காலங்களில் ஒரு தனிமையான நிலப்பகுதியில் புனிதமான வேப்பமரம் அமைதியாக நின்றிருந்தது. திரு ஹரி விநாயக் சாத்தே அந்த நிலத்தை வாங்கி யாத்ரீகர்கள் தங்குவதற்கான முதல் தங்குமிடம் சாத்தே வாடாவை அங்கு கட்டி முடித்தார். வேப்பமரத்தை சுற்றி ஒரு மேடை அமைக்கப்பட்டது. பக்தர்கள் அடிக்கடி அங்கு கூடினர்.
இங்கே வியாழன், வெள்ளி நாட்களில் தூபம் ஏற்றினால் பாபா நமக்கு மகிழ்ச்சி அளிப்பாரா?
ஆம், நம்பிக்கையுடன் பாபாவின் அருள் இருந்தால் மகிழ்ச்சி நிச்சயம் வரும்.
ஆண்டுகள் கடந்தன. சாத்தேயின் வாடாவிற்கு பழுது பார்க்க வேண்டிய நிலை வந்தது. பின்னர் சாய் சன்ஸ்தான் அதை புதுப்பித்து அதன் புனித சாநித்தியத்தை பாதுகாத்தது. அதன் பின் மற்றொரு கட்டிடம் எழுந்தது, திக்சித் வாடா. முன்னொரு சமயத்தில் நோயொன்றால் அவதியுற்ற காகா சகேப் திக்சித் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஷிரடிக்கு வந்தார். பாபாவின் முன் நின்று ஆழ்ந்த பணிவுடன் வணங்கி, பாபா, என் காலின் ஊனத்தை அல்ல, என் மனத்தின் ஊனத்தை தாங்கள்தான் குணப்படுத்த வேண்டும். அமைதியான கருணையுடன் பாபா அவரை நோக்கினார். இங்கேயே தங்கியிருங்கள், உங்கள் பாதை தெளிவாகும். உந்துதலுடன் மாற்றமடைந்த திக்சித் ஷிரடியில் நிரந்தரமாக வாழ முடிவு செய்தார். அவரது வாடாவின் அடிக்கல் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பத்து டிசம்பர் பத்து அன்று நாட்டப்பட்டது. பாபா, இந்த புதிய வாடா உங்கள் ஆசீர்வாதத்துடன் தொடங்கப்பட்டதா? அடைக்கலம் தேடும் அனைவருக்கும் பயன்படுமாறு இதை கட்டுங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதினொன்று ராம நவமி அன்று அந்த வாடா முழுமையடைந்து பக்தர்களின் சாநித்தியத்தால் நிறைந்தது. மூன்றாவது கட்டிடம் பூட்டியின் வாடா நாக்பூரை சேர்ந்த செல்வந்தர் திரு பூட்டி கட்டிய மாபெரும் கட்டிடம். அவர் பாபாவிடம் கட்டிடத் திட்டங்களை காட்டி,
இந்த வாடா உங்களுக்கு உரியதாக இருக்க வேண்டும்.
இதனை நன்றாக செய்யுங்கள். இதயம் தூய்மையான இடத்தில்தான் இறைவன் வாசம் செய்கிறான்.
அப்போது யாரும் அறியவில்லை, ஒரு நாள் பாபாவின் புனித உடல் அங்கேயே இளைப்பாறும் என்றும் அந்த வாடா சமாதி மந்திரமாக மாறும் என்றும். இந்த மந்திரத்திற்கான நிலம் ஒரு காலத்தில் பாபா அன்புடன் பராமரித்த தோட்டமாக இருந்தது. இவ்வாறு முன்பு எதுவும் இல்லாத இடத்தில் மூன்று வாடாக்கள் எழுந்தன. ஒவ்வொன்றும் நம்பிக்கை, சேவை மற்றும் பாபாவின் மௌன வழிகாட்டுதலின் கதையை கூறுகின்றன. சாயி பணிகிறேன். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.